ஹாய், இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இது நிறைய பேருக்கு பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த காய் சொரக்காய் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, நிறைய பேருக்கு அது பிடிக்காது பிடிக்காதுன்னு. இப்படி செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தியோட கூட வச்சு சாப்பிட்லாம், எல்லாத்தோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். சுரக்காவை நல்லா அந்த தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக பண்ணிங்கன்னா சுரக்காய் வாங்கிட்டு வந்து உடனே ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு போட்டிருக்கேன். நல்லாவே பருப்பு கொஞ்சம் அது நிறைய போட்டாவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு சுரக்காய் போட்டுக்கோங்க. கூட வந்து மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. மஞ்சப்பொடி போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சில்லி பவுடர், நம்ம குழம்பு மிளகா பொடி இருக்கு இல்லையா, அது எத் கொஞ்சமாக போட்டால் போதும். இது கூட்டு தானே, அதனால போட்டுட்டு நல்லா ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகா நான் கீறி போட்டிருப்பேன், போதும். அதுவே அது காரம், அந்த காரமே போதும், கூட்டுக்கலாம். நல்லா தண்ணி வந்து ஒரு அளவாக திட்டமாக வச்சுக்கோங்க. ஒரு அரை அரை கப்பு உப்பு போட்டுட்டு ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிட்டு அரை டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றுங்களேன். ஊற்றிட்டு நல்லா குக்கர் மூடி வச்சு மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடுங்க. மூணு விசிலே போதும். ஏன்னா இதில் வந்து நம்ம போடுறது சிறு பயிறு, அதனால அது வந்து பா பாசிப்பருப்பு. அது என்ன பண்ணணும்னா உடனே டக்குன்னு வெந்துடும். ரொம்ப குழஞ்சாலும் ஒரு மாதிரி இருக்கும், அதனால சொன்னேன். ஒரு மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. கூட பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம குக்கரில் மூடுறதுக்கு முன்னாடி பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணி இறக்கிட்டு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு தாளி போடுங்க. எண்ணெய், நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கணும்னு யோசிப்பேன் சம்டைம்ஸு. ஆயில் போட்டுக்கோங்க. க கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நம்ம சுரக்காய் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை தூக்கி அதில் போட்டு நல்லா பருப்பு பாருங்கள், இப்போ லிமிட்டாக வெந்திருக்கும், ரொம்ப குழ குழன்னு வேகாமல். அதனால ஒரு மூணு விசிலே போதும்னு சொன்னேன். போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு ஒரு கொதி வரட்டும்னு ப பண்ணிட்டு ஒரு கொதி வரட்டும். நெக்ஸ்ட் வந்து தேங்காவை நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி துருவிக்கோங்க. கையில் துருவி போட்டாலும் ஓகே தான். நான் மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டுட்டேன். போட்டிங்கன்னா செம்மையாக சூப்பரான ஒரு சுரக்காய் கூட்டு ரெடிங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து கொஞ்சம் கொதிக்கணும். இந்த தாளிப்பு போட்டோன்னே கொதிக்கணும். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க அந்த இதுவில் தாளிப்பில். சீரகம், கடுகு, க உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு இந்த மாதிரி தேங்காய் போட்டுட்டு ஒரு கொதி நல்லா வரட்டும். நல்லா கொதிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு, விடவே மாட்டீங்க. இது நல்லா சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ச சுரக்காய் வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட் உள்ள ஒரு வெஜிடபிள். எனக்கு எனக்கே தெரியாது, எனக்கு வந்து டாக்டர் சொன்னதுனால தான் எனக்கே தெரியும். ரொம்ப செல்ஸ் க்ரோத் பண்ணுறதுக்கெலாம், டெட் செல்ஸ் எல்லாம் இது பண்ணி க்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி சுரக்காய் கூட்டு எடுத்துக்கோங்க, செம்மையாக இருந்தது. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து அடிச்சிக்கவே முடியாது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தது பாருங்கள். இப்படி பார்த்து கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுரக்காய் கூட்டு ரெடி. உப்பு பார்த்துக்கோங்க, சுரக்காய் கூட்டு ரெடி. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணவே மாட்டேன்றீங்க. என்னோடய டெய்லி சமையல் தான் நான் போட போகிறேன் இனிமேட்டு. என்னோடய வீட்டில் நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். என்ன எனக்கு ஸ்பெஷலாக தெரியறதையும் அப்லோட் பண்ணுறேன். Thank you. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அடிச்சிக்கவே முடியாது சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ நல்லா இருந்தது தேங்காய் போட்டது.